தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தூக்குப்போட்டு தற்கொலை செய்து கொண்ட தேவேந்திரகுல வேளாளர் எம்பி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தூக்குப்போட்டு தற்கொலை செய்து கொண்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ராஜா ரவிவர்மா 1989 மற்றும் 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல்களில் பொள்ளாச்சி தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றவர் ராஜா ரவிவர்மா. அதிமுக சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். செல்வி ஜெயலலிதாவிடம் மிகவும் நெருக்கமாக இருந்தவர். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் பிழைக்க தெரியாதவர் என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு கவுன்சிலராக தேர்வு செய்யப்பட்டாலே போதும், 5 கோடி ரூபா சொத்து சேர்த்துருவாங்க. ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் பிழைக்க தெரியாதவர் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர் அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட பின் மதிமுகவுக்கு சென்றார். பின்பு திமுகவுக்கு சென்றார். இறுதியாக அவருடைய மனைவி உடல்நலக்குறைவினால் அவதிப்பட்டு மிகவும் உடல்நிலை மோசமடைந்து சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருடைய மனைவிக்கு கூட வைத்தியம் பார்ப்பதற்கு கையில் காசு இல்லை. போய் திமுக காரவங்க அரசியல்வாதிகள்கிட்டலாம் போய் உதவி கேட்டாப்புல. ஆனால் எந்த அரசியல்வாதியும் உதவி செய்யலை. கடைசியில் அவங்க மனைவி வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அவர் இருந்தார். கடைசியில் மனம் வெறுத்து போய் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் தூக்கு போட்டு இறந்து கொண்டார். ரொம்ப பரிதாபமான விஷயம். 2 முறை பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், தூக்கு போட்டு இறந்தாப்புல அப்படின்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். பிழைக்க தெரியுங்க, பிழைக்க தெரிஞ்சுக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும், வாய்ப்பு இருக்கும் போதே பயன்படுத்திக்கணும். ஒரு கவுன்சிலர் இருக்காப்புல, 5 கோடி ரூபா சொத்து சேர்க்கிறாப்புல. எப்படி சொத்து சேர்க்கிறாப்புல? அவருக்கு வந்த நல்ல வருமானத்தில் சொத்து சேர்க்கிறாப்புல. ஒரு எம்எல்ஏ 100 கோடி ரூபாய் சொத்து சேர்க்கிறாப்புல. ஒரு அமைச்சர், ஒரு பெண் அமைச்சர் 10,000 கோடி ரூபாய் சொத்து சேர்த்துருக்கு. இன்றைக்கி தமிழகத்தில் ஒரு பெண் அமைச்சர் 10,000 கோடி ரூபாய் வந்து சொத்து சேர்த்துருக்காங்க. ஏன் 2 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. கடைசியில் அவருடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு வைத்தியம் பார்க்குறக்கு அரசியல் தலைவர்கள்ட்ட போய் உதவி கேட்குற கையேந்திர ஒரு நிலைமை பாருங்கள். அதுதான் பிழைக்க தெரியாது. தேவேந்திர குல வேளாளர்கள் பிழைக்க தெரிஞ்சுக்கணும்.
பிறர் எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்க, சொத்து சேர்க்குறாங்க, பிறர் எப்படி செல்வந்தர்கள் ஆகுறாங்க, அதே மாதிரி பிழைக்க தெரிஞ்சுக்கணும். நான் தான் அரசியலில் தூய்மையானவர்கள், எங்களுக்கு லஞ்சம் வாங்குறதெல்லாம் பிடிக்காது பிரதர் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எங்களுக்கு நேர்மை, எங்களுக்கு பிடித்ததெல்லாம் நேர்மை, கருமை, அந்தமை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. பிழைக்க தெரிஞ்சுக்கோங்க. அரசியலுக்கு வந்தீங்களா, நல்லா பிழைக்க தெரிஞ்சுக்கோங்க, நல்லா வாழ்க்கையில் முன்னேறுங்க. நீங்களும் முன்னேறுங்க, உங்களுடைய சொந்த சமூகத்தை சேர்ந்தவங்களையும் முன்னேற்றுங்க, கல்வி அறிவு பெற வைங்க. இன்றைக்கி ராஜா ரவிவர்மா பாருங்கள், ஒரு 2 வருஷம் முன்னாடி தூக்கு போட்டு செத்துட்டாரு. ரொம்ப பரிதாபமான விஷயம். ஆகையால் தேவேந்திர குல வேளாளர்கள் காற்றுள்ள போதே பயன்படுத்தி கொள்ள வேண்டும், தூற்றிக் கொள்ள வேண்டும், வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.